இந்த மரத்தை வந்து இது ரெண்டா இருக்கும் பாருங்க, ரெண்டா பொளந்துதான் இதுக்குள்ள இருந்து அம்பாள் வரா. மரத்துக்குள்ள இருந்து வந்த அம்பாள் தான். கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான சுவாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீர்த்தார்த்த பரிஸ்ரார்த்த பராயணே சர்வஸ்யாத்தே ஹரே தேவி.
எல்லாம் சர்ப்பங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அன்னை வந்து ராகு பகவானோட அதிதேவதை அப்படிங்கிறதுனால இந்த சர்ப்பங்களுக்கு மத்தியில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும்.
இந்த மரம் வந்து ரொம்ப கீழே விழுகிற மாதிரி வந்துருது. அம்பாளோட அனுகிரகத்துல பக்கத்துல யாருமே இது விதைக்கல. இந்த வேப்ப மரம் தானா வந்து சுத்தி தான் மரமா இருந்துச்சு.
ம் ம்
இங்க இந்த ஒரு மரம் மட்டும் தான் இருந்தது. தானாவே இந்த வேப்ப மரம் முளைச்சு இதை பாத்தீங்கன்னா இதுல இருந்து அங்க ஜாயிண்ட் ஆயிருக்கும் பாருங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்பாலே வந்து இதை காப்பாத்துறா. தான் உருவான கர்ப்பமான இந்த மரத்துல இருந்தா வந்தனால அம்பாலே வந்து வேப்ப மரமா வந்து இந்த இடத்த காப்பாத்துறான்.
ம் ம்
இதுதான் இப்ப அந்த வேப்ப மரம் இதை தாங்கிட்டு இருக்கு. அதை யாருமே விதைச்சதில்லை, இதுவும் யாரும் விதைச்சதில்லை.
ம் அதான் அதான்.
கிட்டத்தட்ட இது வந்து 2000 ஆண்டுகள் வரலாறு மிக்கது இந்த கோவில்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி கிள்ளுக்கோட்டை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மனை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய செங்கிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு முன்னாடி வலம்பகுடி அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து வலதுபுறம் செல்லக்கூடிய இந்த சாலை வழியாக பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கிள்ளுக்கோட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மன் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். வலம்பகுடியிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. செங்கிப்பட்டியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பேருந்து வசதி வந்து காணப்படுது. அதே மாதிரி திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் கிள்ளுக்கோட்டை வழியாக புதுக்கோட்டைக்கு வந்து ஒரு பேருந்து செல்லும். அந்த பேருந்தில் வந்து பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மனை வந்து தரிசனம் பண்ணலாம். நவராத்திரியை முன்னிட்டு மொதல் 3 நாட்களும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுனால நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி வந்து கிள்ளுக்கோட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணுறோம். துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆலயத்தோட முகப்பில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். விநாயகரை எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ விநாயகரை தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல பாருங்கள், அரச மரமும் வேப்ப மரமும் வந்து இணைந்து காணப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இந்த தலத்துக்குள்ளார செல்லலாம்.
இந்த தலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு சொல்லி மூன்றும் வந்து சிறந்து காணப்படுது. மூர்த்தியாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மனும், தலமாக கிள்ளுக்கோட்டையும், தீர்த்தமாக இந்த ஆலயத்தோட தாமரகுளம் வந்து காணப்படுது. நவராத்திரியை முன்னிட்டு 9 தினங்களும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அன்னைக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். குறிப்பாக முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கை அம்மனை வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுனால நம்ம சேனலில் வந்து கிள்ளுக்கோட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய வன துர்க்கை அம்மனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வனதுர்க்கை அம்மனை வந்து வழிபாடு செய்துட்டு போகிறாங்க. குழந்தை பிறந்ததும் இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான மகிழ மரத்தில் வந்து மணியை கொண்டு வந்து கட்டிட்டு போகிறது வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மனை வந்து தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட தலவிருட்சத்தில் வந்து தொட்டில் கட்டி வழிபாடு செய்கிறாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இது எல்லா விவரமுமே ஆலயத்துக்குள்ளார சென்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னையை வந்து தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து விரிவான முறையில் வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பலிபீடத்துக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட கொடிமரம் வந்து காணப்படுது. துர்க்கை அன்னை வந்து ராகு பகவானோட அதிதேவதையாக காணப்படுறதுனால ராகு திசை மற்றும் ராகு புத்தி நடைபெறக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னை வந்து இந்த நவராத்திரி நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அம்பாளோட வாகனமான சிம்ம வாகனமும் சூலாயுதமும் வந்து காணப்படுது. அம்பாளோட சிம்ம வாகனத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சிம்ம வாகனத்தை தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வனதுர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னையை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் வந்து நின்ற கோலத்தில் சுயம்பு அம்பாலை வந்து காணப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமான மகிழ மரத்திலிருந்து இரண்டாக பிளந்து சுயம்புவாக வந்து அன்னை வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலகிகள்கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார வந்து சொல்கிறோம். இவங்க தான் அந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வனதுர்க்கை. வனதுர்க்கை அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பாருங்கள், துர்க்கை அன்னை வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுறாங்கன்னு. பட்டீஸ்வரத்தில் வந்து துர்க்கை அன்னை வந்து எப்படி பிரம்மாண்டமாக காணப்படுவாங்களோ அதே மாதிரி இந்த தலத்துலேயே வந்து அன்னை வந்து பிரம்மாண்டமாக சுயம்புவாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து துர்க்கை அன்னைக்கு வந்து தீபாராதனையானது நடைபெறுது. தீபாராதனையை தொடர்ந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த அன்னையோட சிறப்பெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறாங்க கேட்கலாம்.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகதீர்த்தார்த்த பரிஸ்ரார்த்த பராயணே சர்வஸ்யாத்தே ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. தும் துர்காம்பிகாயை நமோ நமः. தீபம் சந்தர்சயாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. மாதர்மே மதுகைட பக்திமேஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனபதே ஹே சண்டமுண்டார்தினி நிஷேஷீகிருத ரக்தபீஜதனுஜே நித்யே நிசும்பாபகே சும்பத்வம்சனீ சங்கராதிசுதிரிதம் துர்கே நமஸ்தேம்பிகே ஸ்ரீ துர்காம்பிகாஜி நமோ நமः.
அதாவது நம்ம ஸ்தலமானது திருவையாறு உட்கோட்டம் கிள்ளுக்கோட்டை கிராமத்தில் அமைந்திருக்கு. அம்பாளோட சிறப்பு என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே சுயம்புவாக உருவானவர். ஸ்தல விருட்சமான மகிழ மரத்தை வந்து ரெண்டா பிளந்துட்டு அம்பாள் வந்தான்னு சொல்லுவாள். எந்த ஒளியும் படாத அம்பாள். சுத்துப்பட்டு 18 கிராமத்துக்கு வந்து அம்பாள் தான் வந்து இங்கே ராணி. அம்பாளை பிரதானமாக வச்சு தான் 18 கிராமமும் இயங்குது. செவ்வாய் வெள்ளி வந்து இங்கே சிறப்பான பூஜைகள் நடைபெறும். வேண்டுவோருக்கு வேண்டும் வண்ணம் அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவா. முன்னாடி கயிறு போட்டுன்னு இருந்தா நம்ம ஊரில் வந்து படியில் சத்தியம் பண்ணி கயிறு போட்டாங்கன்னா அந்த காரியம் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கும் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறோம். வர்ற வழித்தடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மார்க்கமாக வர்றவங்க திருச்சியிலேருந்து செங்கிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. செங்கிப்பட்டியில் இறங்கணும்னா அங்கேருந்து கிள்ளுக்கோட்டைக்கு நேராக வந்துடலாம், விசலூருக்கு வரலாம். தஞ்சாவூர்லேருந்து வரவங்களும் செங்கிப்பட்டி தான் இங்கே. அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் விசலூர்னு ஒரு ஊர் இருக்குது. ஹைவேஸில் வந்து காரு வண்டியில் வரவங்கெல்லாம் செங்கிப்பட்டி வர்றது தான் பக்கம். இங்கே ஒரே வழி அதுதான் பக்கம். நீங்கள் வந்தீங்கன்னாவே ஹைவேஸில் வந்து துவாக்குடி டோல்கேட்டு திருவெறும்பூர்லாம் தாண்டி நீங்கள் வந்துன்னு இருக்கப்ப ரோட்லேயே இருக்கும் கிள்ளுக்கோட்டை வனதுர்க்கை அம்மன் செல்லும் ஆலயம் செல்லும் வழின்ட்டுன்னு. அதில் பிடிச்சி நேராக வந்தீங்கன்னா ஒரே மெயின் ரோடு தான், ஒரே ரோடு தான். நேராக வந்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் அம்பாள். அம்பாளுக்கு வந்து உலக்க சத்தம், உரல் சத்தம், பம்ப சத்தம் எதுவுமே கேட்கக்கூடாது, அவங்களமான எதுவுமே கேட்கக்கூடாது. அதனால தான் அம்பாள் வந்து கிராமத்தை விட்டு ஓரமாக இருக்கும். அம்பாள் தான் ஆரம்பம், அம்பாளுக்கு அப்புறம் தான் கிராமங்கள் ஆரம்பம். ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். பார்த்தீங்கன்னா தனித்துவமான கோவில் தனியாக இருக்கும். மூர்த்தி தலம் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அம்பாள் மூர்த்தியாகவும் ஸ்தலமாக இந்த கிள்ளுக்கோட்டை ஸ்தலமாகவும் தீர்த்தமாக பக்கத்தில் தாமரை குளமாகவும் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷமான அம்பாள்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னையோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னையை வந்து நம்ம வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒருவர் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி கல் சிற்பம் வந்து காணப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குறோம். இது பார்த்தோம் அப்படின்னா நான்கு புறமுமே வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. இந்த வனதுர்க்கை அம்மன் ஆலயத்துக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊர் வந்து காணப்படுது. அதாவது வந்து கிள்ளுக்கோட்டையோட முகப்புலேயே வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தஞ்சாவூர்லேருந்து வரோம் அப்படின்னா தஞ்சாவூர் அல்லது திருச்சியிலிருந்து வரும் பொழுது முதல்ல வந்து வனதுர்க்கை அன்னை ஆலயம் தான் வந்து வரும். அதன் பிறகு தான் கிள்ளுக்கோட்டை வந்து வரும். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து 18 பட்டி கிராமங்களுக்கும் வந்து காவல் தெய்வமாக இருக்காங்க. 18 பட்டி கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த தலத்துக்கு வந்து தங்களோட குறைகளை வந்து அம்பாள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அம்பாளோட அனுகிரகத்தால் பார்த்தோம் அப்படின்னா பக்தர்கள் அனைவருக்கும் வந்து வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறதாக வந்து சொல்லப்படுது.
ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது எதிரில் பார்த்தோம் அப்படின்னா மகிழ மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தலவிருட்சம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து ஒரு விறகு வெட்டி வந்து அந்த மகிழ மரத்தை வந்து வெட்ட வரும் பொழுது மரம் வந்து இரண்டாக பிளந்து அந்த மரத்திலிருந்து அன்னை வந்து சுயம்புவாக வந்து தோன்றனதாக வந்து சொல்லப்படுது. மேலும் வந்து அந்த மரம் வந்து சாயக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது அம்பாலே வந்து வேப்ப மர ரூபத்தில் வந்து அந்த மகிழ மரத்தை வந்து தாங்கி இருக்கிறது வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தீபங்கள்லாம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இங்கெல்லாம் சர்ப்பங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அன்னை வந்து ராகு பகவானோட அதிதேவதை அப்படிங்கிறதுனால இந்த சர்ப்பங்களுக்கு மத்தியில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். பாருங்கள், இந்த தலைவிருட்ச மகிழ மரம் வந்து எப்படி வந்து முடிச்சு முடிச்சா வந்து கீழே உழுவுற மாதிரி இருக்குன்னு அம்பாலே சுயம்புவாக வந்து தோன்றி, அதாவது வேப்ப மர ரூபத்தில் வந்து தோன்றி அந்த மரத்தை வந்து தாங்கி பிடிச்சி அதை வந்து காக்கிறதா வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட தலவிருட்சத்தோட சிறப்புகள்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறாரு நம்ம வந்து கேட்கலாம்.
கோவிலோட ஸ்தல விருட்சம் இதுதான். கோவிலோட ஸ்தல விருட்சம் மகிழ மரம். இந்த மரத்தை வந்து இது ரெண்டா இருக்கும் பாருங்க, ரெண்டா பொளந்துதான் இதுக்குள்ள இருந்து அம்பாள் வரா. மரத்துக்குள்ள இருந்து வந்த அம்பாள் தான். கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான சுவாமி. ஒருத்தங்க வந்து காட்டுக்கு வரப்ப விறகுக்கு வெட்டும் போது என்ன மரம்னு தெரியாம அருவாளை வச்சு வெட்டினாங்க. இந்த அந்த அருவாள் இங்க இருக்கு பாருங்க, அந்த காலத்து அருவாள்.
ம்
முதல்ல அருவாள்லாம் வெளியே இருந்துச்சு.
ம் ம்
ஃபுல்லாவே இந்த மரமே நல்லா கீழே வரைக்கும் இருக்கும். இந்த அருவாளால வெட்டும் போது முதல் வெட்டு, ரெண்டாவது வெட்டு, மூணாவது வெட்டு வெட்டும் போது மரம் ரெண்டா பிளந்து அதுக்குள்ள இருந்து வந்ததுதான் அம்பாள்.
ம் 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 ம்
சுயம்புவா அம்பாள் வெளியே வந்தா. இது வந்து இப்ப வந்து காலப்போக்கில் வந்து ரொம்ப பழமையான மரங்கிறனால பூமிக்குள்ள புதஞ்செடுத்து இந்த மரம் வந்து ரொம்ப கீழே விழுகிற மாதிரி வந்துடுது.
ம்
அம்பாளோட அனுகிரகத்துல பக்கத்துல யாருமே இது விதைக்கல. இந்த வேப்ப மரம் தானா அந்த சுத்தி தான் மரமா இருந்துச்சு.
ம் ம்.
இங்க இந்த ஒரு மரம் மட்டும் தான் இருந்தது. தானாவே இந்த வேப்ப மரம் முளைச்சு
லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி, பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு. இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி. ம்.
இதை பார்த்தீங்கன்னா இதுல இருந்து அங்க ஜாயிண்ட் ஆயிருக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்பாலே வந்து இதை காப்பாத்துறா. தான் உருவான கர்ப்பமான இந்த மரத்துல இருந்தா வந்தனால அம்பாலே வந்து வேப்ப மரமா வந்து இந்த இடத்த காப்பாத்துறான்.
ம் ம்
இதுதான் இப்ப அந்த வேப்ப மரம் இதை தாங்கிட்டு இருக்கு. அது யாருமே விதைச்சதில்லை, இதுவும் யாரும் விதைச்சதில்லை.
ம். அதான் அதான்.
கிட்டத்தட்ட இது வந்து 2000 ஆண்டுகள் வரலாறு மிக்கது இந்த கோவில்.
ம் ம்
குழந்தை பாக்கியத்துக்காக வந்து மணி கட்டுவாங்க.
ம்
வந்து வேண்டிட்டு அம்பாள்கிட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு குழந்தை பெற்றோடனே வந்து மணி கட்டுவாங்க. மாங்கல்ய பாக்கியத்துக்காக வந்து தாலி கட்டுறது ரெண்டும் உண்டு. யாராவது மாசமா இருந்தாங்கன்னா சுகப்பிரசவம் ஆகணும்னு வந்து தொட்டில் கட்டுவாங்க.
ம்.
இது இந்த ஸ்தல மரத்துல நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நிறையா இருக்கும். வார வாரம் இதெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிடுவோம் நாங்கள்.
சரி சரி.
மணி மட்டும் அப்படியே இருக்கும், பெரிய மணி.
குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்து கட்டுவாங்களா மணி?
மணி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்து கட்டுவாங்க. வந்து வேண்டிட்டு போயிடுவாங்க முதல்ல.
ம் ம்
வேண்டிட்டு போய் குழந்தை பிறந்தோடனே வந்து மணியை கட்டிட்டு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி சக்கரை பொங்கல் போட்டு பூஜை பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் ம் சரி. அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நவராத்திரியில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி நிறைவான சந்தோஷம் வந்து சித்திக்கும். அனுராதா நட்சத்திரத்தோட தலவிருட்சமாக மகிழ மரம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை வந்து மகிழ மரத்திலிருந்து சுயம்புவாக தோன்றிய அன்னை அப்படிங்கிறதுனால அனுராதா நட்சத்திரக்காரர்கள் தங்கள் வாழ்நாளில் வந்து அடிக்கடி இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். மேலும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்பாலை வழிபாடு செய்கிறாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகு இந்த மகிழ மரத்தில் வந்து மணி கட்டி வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மகிழ மரத்தில் வந்து தாலி கயிறு கட்டி வழிபாடு செய்யும் பொழுது மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதே மாதிரி திருமணம் முடிந்த பிறகு மாதமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மகிழ மரத்தில் வந்து தொட்டில் கட்டி வழிபாடு செய்கிறாங்க. இவ்வாறு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் வந்து 18 பட்டி கிராம மக்களுக்கும் தங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான குறைகளையும் நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் துர்க்கை அன்னை சுயம்புவாக தோன்றி பக்தர்களோட குறைகளை வந்து நீக்கி அருள் புரிகிறாங்க. மேலும் பட்டீஸ்வரம் துர்க்கை அன்னை சன்னதியில் எப்படி துர்க்கை அன்னை வந்து பிரம்மாண்டமாக அருள் பாலிப்பாங்களோ அதே அமைப்பில் இந்த தலத்திலே வந்து அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஜாதகத்தில் வந்து ராகு திசை அல்லது ராகு புத்தி நடந்தாலோ அல்லது ராகு பகவானால் வந்து ஏதேனும் வந்து இன்னல்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னை வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் வந்து எலுமிச்சப்பழம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். கிள்ளுக்கோட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய வனதுர்க்கை அன்னை ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தோட தீர்த்த குளமான தாமரை குளத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.